சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
நான் சொல்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம பேசுறிய மீனா. நாம கிளீனூர் போயிட்டு வர்றது நல்லதுன்னு தோணுது.
எதுக்குங்க போகணும்? தேவையில்லாம எதுக்கு கிளியனூர் குரங்கனூர் வரேன்னு ஒத்துக்கிட்டீங்க? அப்போ உங்களுக்கு சந்தேகம் இருக்குல்ல?
அது
சந்தேகம் இருந்தாதாங்க உண்மையா பொய்யான்ற குழப்பமே வரும். அந்த ஆளு மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டு வர வேண்டியது தானே, எங்களால எங்கேயும் வர முடியாதுன்னு. பெருசா என்னவோ போய் கலந்து பேச சொல்றேன்னு சொன்னீங்க. இங்க நம்ம கலந்து பேசுறதுக்கு என்னங்க இருக்கு?
இல்லம்மா அவன்.
வேணாங்க, எதுவும் பேசாதீங்க. எவனோ ஒருத்தன் எங்க இருந்தோ வந்து உங்க மனைவியை தனக்குரியவள்னு சொந்தம் கொண்டாடுறான். நீங்க அது உண்மையா இல்லையான்னு யோசிக்கும் போதே என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
மீனா, உன் மேல எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனா அந்த கார்த்திக் ஏன் அப்படி சொல்லணும்? அதுக்கு அவசியம் என்ன? அவனோட உண்மையான நோக்கம் தான் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கிளீனூர் போய்த்தானே ஆகணும். அங்க போனா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியுமில்ல?
இல்லங்க, நான் அங்க வந்து
இல்ல மீனா, நாம கிளீனூர் போயிட்டு வந்தாதான் இந்த தொல்லைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும்னு தோணுது. எல்லாருக்கும் நிம்மதியாகவும் இருக்கும். வசந்தி கல்யாணம் வேற இதுல சிக்கிக்கிட்டு இருக்கு, அதையும் யோசிக்கணும். அதனால நம்ம ரெண்டு பேரும் கிளீனூர் போயிட்டு வர்றது தான் நல்லது. என்ன சொல்ற?
ஹலோ.
வணக்கம் மேடம், நான் ராஜ்குமார் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க மிஸ்டர் ராஜ்குமார்.
எனக்கு உங்கள் உதவி வேணும். என் பர்சனல் ப்ராப்ளம், அதுக்கு உங்களை விட்டால் உதவுறதுக்கு வேறு யாரும் இல்லை.
ஓஎஸ், தாராளமா. என்ன விஷயம் சொல்லுங்க. சரி, ஓகே.
இந்த மாதிரி ஒரு சிக்கல் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது வெளியில் யாருக்கும் தெரியாது மேடம். இனியும் தெரிய வேணாம். அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன் madam.
Yeah I understand. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க மிஸ்டர் ராஜ்குமார். நான் நம்பிக்கையான ஒரு ஆளை உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன். கிளியனூருக்கு நீங்கள் அவரையும் உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போகலாம். எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லி அனுப்புகிறேன். ஓகே, உங்களுக்கு அவர் உதவியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். சரியா?
Okay madam, thank you.
It's okay. Ah hello.
வாங்க சார், வாங்க வாங்க, ப்ளீஸ்.
இவர் inspector mister Kaliyamoorthy.
Hello sir.
Hello sir.
எங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர். இவரும் கிளியனூருக்கு நம்ம கூட வராரு. அதுல உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
No no no, absolutely no objection. In fact sir மாதிரி ஒரு பொதுவான ஆள் நம்ம கூட வருது நம்ம எல்லாருக்குமே நல்லது தான் சார். You're most welcome.
Thank you.
நீங்க எங்க கூட வர்றது எங்க எல்லாருக்கும் உதவியா இருக்கும்.
சார் எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னார். இதனால அவங்க குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சதுன்னா எல்லாருக்குமே நல்லது.
ஆ, சீக்கிரமாவே இதுக்கு முடிவு தெரியணும் சார். எனக்கு மட்டும் இந்த பிரச்சனையை வளர்க்கணும்னு ஆசையா என்ன, எவ்வளவு சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு தெரியுதோ அது எனக்கும் சந்தோஷம்தான்.
அதுக்காக தான் உங்களை நம்பி இவ்வளோ தூரம் வரோம்.
சார் கிளம்பலாமா?
நான் ரெடி சார்.
வாங்க, நம்ம கார்ல போயிடலாம்.
ஓகே.
கண்ணம்மா, எப்படி ஆத்தா இருக்க? எம்புட்டு வருஷமாச்சு உன் முகத்தை பார்த்து. எங்க ஆத்தா போயிருந்த?
கண்ணம்மா, நீ இல்லாம உன் புருஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா?
எங்க கண்ணம்மா போன? வாத்தியார் உன்னை எப்படிலாம் தேடினா தெரியுமா?
பாக்குற வாத்தியார் வேலைக்கு லீவு போட்டுப்புட்டு உன்னை தேடி ஊரு ஊரா பைத்தியமா அலையும் போது நாங்க கூட கேட்டோம், ஏன்பா அவளை தேடி அலையிற, அவ இருக்காளோ செத்து போயிட்டாளோ, பேசாம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னோம். கேட்கலையே. கண்ணம்மா உயிரோட தான் இருப்பா, ஒரு நாள் எப்படியாவது கண்டுபிடிச்சு கூட்டு வருவேன்னு சொன்னாப்ல. சொன்னதை செஞ்சு புட்டானே என் ராசா. சும்மா சொல்லக்கூடாது, உன் புள்ளைய அரும்பாடுபட்டு வளர்த்தாரு. ஆமா, எங்க உன் பொண்ணு கூட்டிக்கிட்டு வரலையா? என்னத்தா பருத்தி வெடிச்ச மாதிரி பட்டு பட்டுன்னு பேசுவ, இப்படி முழிக்கிற?
நீங்க யாரு?
அடியாத்தி, என்னையவா யாருன்னு கேக்குற? என் பொண்ணு ரமணியும் நீயும் ஜோடி போட்டுக்கிட்டு இந்த ஊரே சுத்துனது தெரியுமே, இப்ப என்ன மறந்துட்டியாக்கு? ஏ ரமணி, வாடி, உன் கண்ணம்மா வந்திருக்காப்ல.
என்னம்மா?
என்னங்க இதெல்லாம்?
கொஞ்சம் அமைதியா இரு மீனா.
ஏ கண்ணம்மா, எப்படி இருக்க? என்னால நம்பவே முடியலையே. இத்தனை வருஷமா எங்கடி போயிருந்த? ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற? என்னையே மறந்துட்டியா? நாம ஆத்துல போட்டி போட்டு நீச்சல் அடிப்போமே, இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு போவோமே, ஞாபகம் இல்லையா? எப்பவுமே நீ தானே ஜெயிப்ப.
இங்க பாருங்க, எனக்கு நீச்சல் தெரியவே தெரியாது. இந்த ஊருக்கே நான் இப்பதான் வரேன்.
நீங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
என்னப்பா யாருமே தெரியாது?
என்னடி என்னையே தெரியாதுங்கிற?
காசு பணம்
என்ன இப்படி பேசுறா?
அம்மா பாருங்கம்மா எப்படி பேசுறான்னு. என்னையும் தெரியாதா, இந்த ஊரையும் தெரியாதா, எப்படி பேசுறா பாருங்க. வசதி வந்துட்டா இப்படி இல்லாம பேசுவாங்க. சார், உங்க பொண்டாட்டிக்கு எங்களையே தெரியலையா, எப்படி பேசுறா பாருங்க. இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு, வாமா போலாம். வசதி வாய்ப்பு வந்துட்டா மாறுவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
வா நம்ம வேலையை பாப்போம்டா.
ஏன் மிஸ்டர் கார்த்திக், அவங்க உங்க மனைவிக்கு நீச்சல் தெரியும்னு சொல்றாங்க, பட் இவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்களே.
என்னையே தெரியாதுங்கிறாங்க. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன சார் இருக்கு?
ஐயோ கடவுளே, நான் கண்ணம்மா இல்ல இல்ல இல்ல.
கண்ணம்மா இல்லன்னு நீ மட்டும் தானே சொல்ற. இந்த ஊர் ஜனங்களை பார்த்தல, உன்னை பார்த்த உடனே கண்ணம்மா கண்ணம்மா ஓடி வந்தாங்கல்ல, நானும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். வேண்டாம் சார், வேண்டாம், விடுங்க சார். இந்த ஊர்ல ஒரு சர்ச் இருக்கு, அந்த பாதிரியாருக்கு கண்ணம்மாவை நல்லா தெரியும். வாங்க சார், அவரை போய் பார்க்கலாம்.
வேண்டாம், நான் எங்கேயும் வரமாட்டேன். வாங்குங்க, நம்ம ஊருக்கு போலாம்.
இரு மீனா, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நீ கவலைப்படாம வா, வண்டியில ஏறு.
வாங்க.
அந்தோணி, சீக்கிரமா இதெல்லாம் ஓரமா எடுத்து வைப்பா, நாம கொஞ்சம் வெளியே போகணும். அந்தோணி சீக்கிரம். கண்ணம்மா, எப்பம்மா வந்த? நீ கிடைச்சதுக்கு அந்த கர்த்தருக்கு தாம்மா நான் நன்றி செலுத்தணும். உனக்காக நான் தினமும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இங்க பாருங்க, கண்ணம்மா ஒரு இந்து பொண்ணா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை தவறாம ஆரோக்கிய மாதாவை பார்க்க வந்துடுவா. மதத்தை பார்க்காம கண்ணம்மா மனசை மட்டும் பார்த்து பழகக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவ.
மன்னிச்சுக்கோங்க ஃபாதர், நீங்க நினைக்கிற கண்ணம்மா நான் இல்ல. என் பேர் மீனா. இதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு நான் வந்ததே இல்ல.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமா ஃபாதர், நான் இங்க வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது. நான் மீனா, கண்ணம்மா இல்ல. இதுதான் உண்மை, நான் பொய் சொல்லல.
மிஸ்டர் கார்த்திக், என்ன இவங்க இப்படி சொல்றாங்க? I am very sorry, நான் வரேன்.
என்ன சார், ஃபாதர் சொல்றதையே பொய்ன்னு சொல்றப்போ எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல.
என்னங்க, எல்லாரும் உங்க முன்னாடி நான் இவருக்கு சொந்தம்னு சொல்றது என்னால் தாங்கிக்கவே முடியல. எனக்கு அசிங்கமா இருக்கு அந்த வார்த்தைய. ஐயோ, எனக்கு கேட்க விருப்பம் இல்ல. வாங்க போலாம்.
ராஜ்குமார் சார், நீங்களும் அவங்கள அழைச்சிட்டு போய் கார்ல வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
கார்த்திக், இப்படி வாங்க. இங்க நடந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது மேடத்தை உங்க மனைவின்னு நீங்க நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, வசந்தியை உங்க பொண்ணுன்னு நீங்க சொல்லக்கூடாது. இருங்க, 12 வருஷம் பிரிஞ்சு வாழ்ந்தவங்க திரும்ப சேரணும்னு நினைக்கும் பொழுது அவங்க விருப்பம் இல்லைன்னா நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுது. அதனால இனிமே நீங்க அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது விஷயமா இனிமே நீங்க சென்னைக்கு வர வேண்டாம்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? நான் மெட்ராஸ்க்கு வரக்கூடாதா?
நீங்க வர வேண்டாம்னு சொன்னேனே தவிர நான் உங்களை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லலை. இங்க பாருங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டுபிடிச்சு உங்ககிட்ட வந்து சொல்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது மட்டும் இல்லை, நீங்க அது வரைக்கும் ராஜ்குமார் குடும்பத்துக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது.
சார் அது எப்படி?
நான் சொல்றது கேட்டு நீங்க போங்க, எல்லாம் நல்லபடியா முடியும்.
என்ன சார் சொல்றாரு?
அவர் எதுவும் சொல்லலை. நான் தான் 12 வருஷத்துக்கு மேல பிரிஞ்சிருந்தவங்க திரும்ப சேரணும்னு நினைக்கும் போது விருப்பம் இல்லைன்னா தொந்தரவுப்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் இருக்குன்னு சொல்லி சமாளிச்சேன். சும்மா பயமுறுத்துறதுக்காக தான் அப்படி சொன்னேன். சட்டம் அப்படி எதுவும் இல்லை. இதுக்கு மேலேயும் கார்த்திகால உங்களுக்கு தொந்தரவு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு என்னதான் சார் முடிவு?
தெரியல. இந்த ஊர்ல நடந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கார்த்திக் சொல்றதுல ஏதோ உண்மை இருக்குன்னு தெரியுது. மேடம் சொல்றதுலயும் உண்மை இருக்கு, அவங்களும் பொய் சொல்லலை. இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வர முடியல.
இங்க வந்த பிறகு குழப்பம் தான் அதிகமாக இருக்கு, எதுக்குமே தீர்வு கிடைக்கலையே.
இல்லை சார், நான் கவனிச்ச வரைக்கும் கார்த்திக் ரொம்ப கண்ணியமானவராக இருக்கார். தப்பானவராக கிரிமினலாக தெரியல. அவர் ஒரு ஸ்கூல் டீச்சர், ஊரில் நல்ல மரியாதை இருக்கு. இந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி கார்த்திக்கு தெரியாமல் அவரை ஃபாலோ பண்ணி மரியா மேடம் கிட்ட ரிப்போர்ட் கொடுக்க சொல்லுவோம். இப்போதைக்கு இதுதான் செய்ய முடியும். மற்றதெல்லாம் சென்னைக்கு போய் பார்த்துக்கலாம். கிளம்புங்க.
சரிங்க சார்.
வணக்கம் சார்.
அடடே வாமா, உட்காரு.
Thank you sir.
என்ன கம்பெனி வேலைலாம் முடிஞ்சு போச்சு, திறப்பு விழா ஃபிக்ஸ் பண்ணியிருக்க, பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
<laughs> கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you sir.
கம்பெனியை கட்டிப்பாரு, நிர்வாகம் பண்ணிப்பாருங்கிற ஒரு புது மொழியே கொண்டு வந்திருக்க, அப்படி தானே? அந்த அளவுக்கு போராடி இருக்க. இதே மாதிரி பல வெற்றிகளை நீ பெறணுமா.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சார்.
Thank you. உட்காரு. என்னம்மா அது, மிஷனை இயக்கி தொடங்கி வைப்பவர்னு என் பேரை போட்டிருக்க?
உங்களை கேட்காம பத்திரிகையில பேர் போட்டதுக்கு நீங்க என்ன மன்னிக்கணும். அந்த இடத்துல உங்க பேர் தான் இருக்கணும்னு என் மனசுல பட்டுது. அதானே நியாயம். நீங்க இல்லைன்னா இந்த கம்பெனி ஏது?
அட என்னம்மா நீ, எவ்வளோ பெரிய மனுஷங்களாம் இருக்காங்க, என்ன போய்.
இருக்கலாம், ஆனா உங்களை மாதிரி நல்லவங்க இதை தொடங்கி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மனசார நீங்க எவ்வளவோ உயர்ந்தவர் சார்.
காஞ்சனா, வா வா வா, உன் குரல் கேட்டு ஓடி வரேன்.
<laughs> அன்னைக்கு நீங்க ஐயா கிட்ட எனக்காக குரல் கொடுக்கலனா நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? இந்தாங்கக்கா.
ம். என்னம்மா ஏன் பேரை போட்டிருக்க? ஐயா பேர் போட்டிருக்கிறதுல நியாயம் இருக்கு. எதுக்குமா என் பேரெல்லாம்?
தொழிலாளர்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கறதுக்கு எனக்கு தெரிஞ்சு உங்களை விட தகுதியானவங்க வேற யாரும் இருக்க முடியாது.
என்ன காஞ்சனா, எதுக்குமே தகுதி இல்லாத என்ன இவ்வளவு ஒசரத்துல உட்கார வச்சுட்டியம்மா.
உங்களுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு யார் சொன்னது? மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனசு இருக்கே, அந்த ஒரு தகுதி போதாது? எத்தனை பேருக்குக்கா இந்த மனசு இருக்கு? தன்னோட வாழ்க்கை தன்னோட சந்தோஷம்னு சுயநலமா இல்ல பாக்குறாங்க.
சரியா சொன்னம்மா.
என்னங்கய்யா, காஞ்சனா தான் அப்படி சொல்லுதுன்னா நீங்களும் என்ன காஞ்சனா?
சார், என் நாத்தனார் என்ன ஜெயிலுக்கு அனுப்புனதுக்காக நான் இப்ப எவ்வளவோ சந்தோஷப்படுறேன் சார். இல்லைனா என்னோட வாழ்க்கையில நான் இப்படி ஒரு மனுஷியை சந்திச்சிருக்க முடியுமா? இவங்களால தான் உங்களை மாதிரியான ஒரு நல்ல மனுஷனோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. உங்களால ஒரு கம்பெனியை உருவாக்க போறேன். இறைவனோட விளையாட்டுகளை பாருங்களேன், எங்கெங்கேயோ முடிச்சுகளை போட்டுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நான் என்ன சார் பிரதி உபகாரம் பண்ண முடியும்? என்னோட அன்பை, என்னோட நன்றிய இப்படித்தானே சார் நான் காட்ட முடியும்? இந்த கைதான் என்னை அடிச்சது, இப்ப இந்த கைதான் என்னை அணைச்சு பிடிச்சிருக்கு.
அக்கா.
குடுமா, இந்தம்மா.
என்ன காஞ்சனா, என்ன பார்க்குற? யாருன்னா ரோஜா. நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு.
ஓ
என்ன எனக்கு மகள் இல்லாத குறையை தீர்த்து வைக்கிறதுக்கு வந்திருக்கான்னு வச்சுக்கேன்.
ஓ,
இவங்க தாம்மா காஞ்சனா, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்.
வணக்கம். என்ன சார் நீங்க?
உட்காருமா.
உட்காருமா, உட்காந்து குடி.
எப்படி என் மகன் ரோஜா போட்ட காஃபி ரொம்ப பிரமாதமாக இருக்குமே.
உண்மைதான் சார், ரொம்ப நல்லா இருக்கு ரோஜா.
தேங்க்ஸ்க்கா.
Thanks என்ன அக்கான்னு சொன்னதுக்கு. ஓகே சார், நிறைய இடத்துல பத்திரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு, நான் கிளம்புறேன்.
முதல்ல அந்த வேலையை பாருமா. All the best.
Thank you sir. வரேன் ரோஜா, வரேன்க்கா.
நானும் வரேன், அமுச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ,
கவி, இன்னைக்கு 75% ஸ்டாஃப்ஸ் வரல, அதனால ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஏன் எல்லாரும் எங்க போய் தொலைஞ்சாங்க?
காஞ்சனா பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸோட திறப்பு விழாவாம், அதனால எல்லாரும் அங்க ஆஜர்.
சரியான காக்கா கூட்டம். அங்க சோறு போடுறாங்கன்னு கூட்டமா போயிருப்பாங்க. நாளைக்கு வருவாங்கல்ல, பேசிக்கிறேன்.
ஆட்கள் குறைவா இருக்கிறதுனால இன்னைக்கு ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. வேணா எதுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு பேசாம லீவ் விட்டுறலாமா?
நோ, இன்னைக்கு நாம லீவ் விட்டா அவங்க திறப்பு விழாக்கு நாம லீவ் விட்ட மாதிரி ஆயிடும். அதனால இருக்கிற ஆளுங்க மட்டும் வேலை செய்யட்டும்.
நோ கவி, இந்த ஆளுங்களுக்கு வேலையே தெரியாது, எல்லாம் புது ஆளுங்க. சும்மா மிஷினை போய் தொட்டு பார்த்துட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க.
நோ ப்ராப்ளம், அவங்க வேலையே பார்க்கலனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு மட்டும் கம்பெனி ஓடணும். No holiday.
Okay.
Kanchana, எனக்கு போட்டியாவ வர உன்னை அழிக்காம விட மாட்டேன்.